கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு அதிசயமானவர். அவர் நாமம் அதிசயமானவர். ஏசாயா ஒன்பது ஆறு. அறிவியல் மேதை நியூட்டனிடம் ஒருவன் பல கேள்விகளை கேட்டானாம். அவரும் அழகாக பதில் கூறிக்கொண்டே இருந்தார். ஒரே கேள்வியில் அவரை மடக்கி விடுவதாக அவன் நினைத்து, மண்ணோடு மண்ணாக மக்கிப்போன சரீரம் மீண்டும் உயிரோடு எழும்புவது சாத்தியமா என்று கேட்டானாம். சற்றும் யோசிக்காத நியூட்டன் கொஞ்சம் இரும்பு துகள்களை மண்ணில் கலந்துவிட்டு அவற்றை பொறுக்கி தரும்படி கூறினாராம். அவன் இது தன்னால் முடியாத காரியம் என்று கூறினானாம். அவர் சிறு காந்தத்தை எடுத்து மண்ணிற்கு மேல் பிடித்தார். இரும்பு துகள்கள் அனைத்தும் காந்தத்தில் ஒட்டி கொண்டன. மனிதன் கண்டுபிடித்த சாதாரண காந்தத்திற்கே இவ்வளவு சக்தி இருக்குமானால், நம்மை படைத்த ஆண்டவரால் மக்கிப்போன சரீரங்களை உயிர்ப்பிப்பது மிகவும் லேசான காரியம் என்றாராம். அம்மனிதன் வாயடைத்து போய்விட்டானாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இன்றும் இப்படிப்பட்ட விதண்டாவாதங்களை கூறி ஆண்டவரின் வல்லமையை மட்டுப்படுத்துவோர் அதிகம். நமது தேவன் அதிசய தேவன், அதிசயமான காரியங்களை செய்கிறவர். அவர் மாம்சமான யாவருக்கும் தேவனான கர்த்தர். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. அதற்கு நாம் அவரை மனதார விசுவாசிக்க வேண்டும். அனுதினமும் அவரது அதிசயங்களை அனுபவித்து கிருபையில் நாம் பலப்பட வேண்டும். ஏனென்றால் நமது தேவாதி தேவனின் பிறப்பு அதிசயம், அவர் வாழ்க்கை அதிசயம், அவரது உயிர்த்தெழுதல் அனைத்திலும் அதிசயத்திலும் அதிசயம். வேறு எந்த மனிதனோ கடவுளோ செய்திராத அதிசயமான காரியங்களை நம் தேவன் ஒருவர் மாத்திரமே செய்கிறார். ஏனென்றால் அவரது நாமம் அதிசயமானவர். காற்றையும் கடலையும் அதட்டுகிற தேவன். அவர் கட்டளையிட எல்லாம் அமைதியாகி விட்டது. பிசாசை அதட்டினார், அவை பறந்தோடி போயிற்று. வியாதிகளை கடிந்து கொண்டார், அவை கடந்தோடி போயிற்று என்று பார்க்கிறோம். அவர் நாமத்திற்கு தான் எத்தனை அதிக அதிகாரம் வல்லமை இருக்கிறது. அவர் நாமம் அதிசயம். அவரது நாமம் இந்த பூமியில் அதிசயங்களை நடப்பிக்கிறது, அற்புதங்களை நடத்துகிறது. நாமும் நமது வாழ்வில் அவரது அதிசயமான காரியங்களை நம் வாழ்க்கையில் பார்க்க வேண்டுமென்றால் அதிசயமானவர் என்ற நாமமுடைய தேவனை நாம் உறுதியாய் பற்றி பிடித்து கொள்வோம். அனுதினமும் நமது வாழ்க்கையில் அதிசயத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது நாமம் அதிசயம் என்று நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. அதிசயமானவராகிய உம்மை நாங்கள் உறுதியாய் பற்றி கொள்ளும்போது எங்களது வாழ்க்கையில் அதிசயத்தை நாங்கள் காண முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.